ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு போக போகிறோம்.
அந்த மலை தான் அது.
நாங்கள் எங்கே போகிறோங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அந்த
நாங்கள் தெரியுதுங்களா இந்த மலை? இப்போ நம்ம அங்கே அந்த ஸ்பாட்டுக்கு தான் போய் இன்றைக்கி டேவை சிறப்பாக தரமாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் ஸ்பாட்டுக்கு போக போகிறோம்.
எப்படியோ வெற்றிகரமா வந்தாச்சு. இனி மேல போலாம். நம்ம மேல போய் நம்மளோட வெளியில காட்டுவோம்.
இப்போ நாங்கள் வந்து பைக்கிலே மேலே ஏற போகிறோம். ஸோ நீங்கள் பைக்கில் மேலே ஏறுறப்ப அந்த பகுதிக்கு எப்படி நம்ம போகிறோங்கிறத பாருங்கள், எவ்வளோ ரிஸ்க்காக இருக்கும்னு. நம்ம நடந்து போனால் கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மி தான், பட் பைக்கில் போனால் அதை விட ரிஸ்க்காக இருக்குது. ஏன்னா
பாத்துக்கோ, எவ்வளவு மேடா இருந்தாலும் சரி.
இந்த பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா கல் பதிச்சு ரொம்ப ஓரளவுக்கு மேடாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம போகணும். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம்.
இன்ஜின்ல ஆயில் இல்ல சுத்தமாவே.
இப்போ தான் இப்படி பாதையாக போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஒத்தையடி பாதையாக தான் இருந்துச்சு. ஆட்கள் நடந்து மட்டும்தான் போக முடியும். இந்த மாதிரி பைக்லேயோ மற்ற வாகனங்களிலோ இந்த பகுதிக்கு வந்து நம்ம வர முடியாது. எதுவாக இருந்தாலும் நம்ம முன்னாடி பார்த்த ஒரு பகுதியில் பைக்கை நிப்பாட்டிட்டு இப்போ ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த அணையை வந்து தூர் வாரினாங்க. அப்போ தூர் வாரினப்ப வாகனங்கள் போய் மண் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போடப்பட்ட ரோடு தான் இது. ஸோ இது வந்து இப்போ வந்து இந்த தர்காவுக்கு வர்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பாதையாக மாறிடுச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்கோம்னு. இதே மாதிரி இது மேலே ஏறும். அதே மாதிரி இந்த பகுதி வந்து மட்டமான பகுதி. இங்கேருந்து மறுபடியும் கீழே இறங்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் தெரியுதுங்களா? இது வந்து ஃபாரஸ்ட்காரங்க இங்கே யானை நடமாட்டம் இருக்கா, மற்ற வனவிலங்குகளோட நடமாட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி வாட்ச் பண்ணுறதுக்காக கட்டின வாட்ச் டவர். இந்த பகுதி எங்கே இருக்குன்னா நம்ம பழனி பக்கத்தில் இருக்க ஆயக்குடி அப்படிங்கிற பகுதியிலேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வந்து தெற்க நோக்கி பயணம் பண்ணணும். அப்படியே பயணம் பண்ணி வந்தீங்கன்னா பட்டினம் அப்படிங்கிற பகுதி தான் இந்த பகுதியோட பேர். இந்த பகுதிக்கு அதிகப்படியான மக்கள் வர காரணம் ஒன்று, இங்கே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆறு ரிவர் ஒன்று இருக்குது. வரதமா நதிக்கு அந்த ரிவரில் இருந்து தான் தண்ணி போகுது. மேக்ஸிமம் இங்கே வந்து முஸ்லீம் மக்கள் வர்றதுக்கு காரணம் இந்த பகுதியில் வந்து ஒரு தர்கா ஒன்று அமைஞ்சிருக்கு. வழிபாடு நடத்தி ப்ரேயர் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு ஹாலிடேஸ் டைம் வந்து இங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஈவினிங் டைம் அப்படி ரிட்டர்ன் ஆவாங்க. இந்த பகுதி வந்து ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான பகுதி. அது பார்த்திங்கன்னா அந்த மலைத்தொடர் வந்து kodaikana மலைத்தொடர். அதுக்கு அடிவாரத்தில் தான் இந்த வரதமா நதி அணைக்கட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் இப்போ இந்த தண்ணி வழியாக போய் அங்கிட்டு போக முடியாது. அதனால் வேறு மாற்று பாதை இருக்குது. இந்த இந்த பாதை வழியாக போய் மேலே ஏறி அந்த பகுதிக்கு போக முடியும். ஸோ வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கெல்லாம் கொண்டு வந்து இங்கே பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு இந்த பாதை வழியாக தான் மேலே ஏறி நம்ம அந்த அணைப்ப அணைப்பகுதிக்கு போகணும். ஸோ வாங்க நம்ம போகலாம். இப்போ நம்ம வந்துட்டுருக்கிற இந்த பாதை எப்படின்னா, மழை வந்து ஆற்றுல வந்து தண்ணி அதிகமாகறப்ப, அதாவது இதுக்கான ரெகுலராக வர்ற நடைபாதையில் தண்ணி நிறையா நிற்கும். அதனால் அந்த பாதைக்கு போக முடியாது. அதனால் மக்கள் இந்த தர்காவுக்கு போயிட்டு வர்றதுக்காக அவங்களா அமைச்ச இது ஒரு ஒத்தையடி பாதை. ஸோ அங்கே தண்ணி இருக்கிற சமயத்தில் இந்த பாதை வழியாக தான் அந்த தர்காவுக்கு ரீச் பண்ணுவாங்க.
இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த வரதமா நதி அணைக்கட்டை காட்டுறேன், பார்த்துங்க. இதுதான் அந்த வரதமா நதி அணைக்கட்டு. ரெண்டு மலைகளுக்கும் நடுவில் இருக்கிற இந்த பகுதி வந்து வரதமா நதி அணைக்கட்டு. வரதா பட்டினம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற அந்த தர்கா அப்படிங்கிற பகுதியை ரீச் ஆகிட்டோம். இப்போ நான் உங்களுக்கு அந்த தர்காவை காட்டுறேன் பாருங்கள். இப்போ எனக்கு பின்னாடி தெரியுதே இந்த மரம், இந்த மரத்துக்கு கீழே தான் அந்த தர்கா அமைஞ்சிருக்கு. இதான் கைஸ் அந்த தர்கா. இப்போ நம்ம வந்து சமைக்க போகிற இடம் வந்து இங்கே தர்காவில் இல்லை, கொஞ்சம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் சமைக்க போகிறோம். இங்கே ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. இது அந்த ஆறு, இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சிவன் கோயில். இந்த ஆற்றை கடந்து தான் அந்த பக்கம் போனால் அந்த சிவன் கோயிலும். இங்கே பார்த்தீங்கன்னா கைஸ், ஏதோ ஒரு வனவிலங்கு அட்டாக் பண்ணி ஒரு நாய்க்குட்டி ஒன்று இறந்து கிடக்கு. எப்போ அட்டாக் பண்ணுச்சு, எப்போ இறந்துச்சுன்னு தெரில. ஆனால் நிறைய ஈக்கள் முச்சிட்ருக்கு. ஸோ இந்த வனப்பகுதியில் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க, காட்டுப்பன்னி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் சீக்கிரமாக வந்துட்டு சீக்கிரமாக போக முடியுமோ அவ்வளோ தூரம் சீக்கிரமாக போகிறது தான் நமக்கு சேஃப். ஸோ இங்கே வனவிலங்குகள் நடமாட்டம் இப்போ நம்ம கண்ணுக்கு எதுவும் தென்படலை. ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இவர் எங்கள் சமையல் மாஸ்டர் விக்கி, விக்கி என்ற அமாவாசை.
செம்மையா செய்யறோம், செம்மையா சாப்பிடுறோம். இந்த வா இங்கே.
இங்கே பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த பகுதியில் வந்து மழை பெய்யறப்ப தயவு செஞ்சு வராதீங்க. ஏன்னா இங்கே தான் காற்றாற்று வெள்ளம் வந்து பயங்கரமாக வரும். லைட்டாக மழை பெஞ்சாலே போதும், Kodaikanal மலைப்பகுதியில் இருக்கிற செம்பராங்குளம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து வெள்ளம் கரை புரண்டு இந்த பகுதிக்கு தான் வரும். இங்கேருந்து தான் அந்த வரதமானதி அணைக்கட்டுக்கு போகும் எல்லா தண்ணியும். ஸோ மழை டைமில் இங்கே யாரும் தயவு செஞ்சு குளிக்க வராதிங்க. அப்படியே வந்தீங்கனாலும் இந்த கரையோரத்துலேயே இருந்து சமைச்சு சாப்பிட்டு இப்படியே கிளம்பிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் கரைக்கு அந்த பகுதிக்கு போய் சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. மழை டயத்தில் காற்றாட்டு வெள்ளத்தில் நாங்களே சிக்கியிருக்கோம். ஸோ அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நம்ம பசங்க வந்து இப்போ சமையலுக்கான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம வந்த பகுதி இந்த இடத்துக்கு. இதையும் தாண்டி இந்த பகுதியில் நேராக போனோம்னா இங்கேருந்து மேலே வடகவுஞ்சி, செம்பராங்குளம் அப்படி அந்த லைன் போக முடியும். பட் நாங்கள் போனதில்லை, சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஹாய் கைஸ், உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட மறந்துட்டேன். யானை ரத்தி உடுக்கை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் அமாவாசை அவர்கள் கையிலே கரைச்சி ஒரு புளி ரசம் சிறப்பாக செஞ்சுருக்காரு. ரசம் சாப்பாடு ப்ளஸ் மட்டன் கிரேவி.
Hi friends, coming from Chennai. This place is very beautiful. So, இழுக்குது வரதுங்களா? நான் நீச்சல் அடிக்க முடியல, நீச்சல் அடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், பாருங்க கைஸ், அந்த பகுதியில வந்து ஒரு ஆளை முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்காமா. இன்னொன்னு அங்க தண்ணியோட வேகம் அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இந்த இடத்துல குளிக்காதீங்க. ஏன்னா தண்ணியோட வேகம் எப்போ அதிகரிக்குன்னு தெரியாது, திடீர்னு வெள்ளம் வந்துடும். ஸோ உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை ஆகி போயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக இங்கே வந்தீங்கன்னா குளிங்க. நாங்கள் இப்போ குளிச்சாச்சு, சமையல் ரெடி ஆயிடுச்சு. போய் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க பிரியாணி சாப்பிடலாம். பிரியாணின்னு சொன்னாங்க, ஆனால் பிரியாணி இல்லை, வெள்ளை சாப்பாடு, மட்டன் கிரேவி. சாப்பாடு ரெடி. நாங்கள் எல்லாம் இப்போ சாப்பிட உட்காந்துட்டோம்.
இதை வந்து நம்ம தலவாழையில தான் சாப்பிடணும். அதனால எல்லாத்தையும் தலவாழை எல்லாத்தையும் தண்ணி தெளிச்சுக்கணும்.
இதுதான்.
இலையில தண்ணி தெளிச்சுட்டு தான் அதை நம்ம சாப்பிடணும். இப்போ நான் சாப்பாடு ஓப்பன் பண்ண போறேன், எல்லாரும் பாருங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ சாப்பாடு ரெடி.
ரசத்தை எடுக்காம வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏமாந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரசத்தை எடுக்காம வந்துட்டாங்க. ரசம் இல்ல, ரசம் அங்க வச்சுட்டு வந்துட்டேன், போய் எடுத்துட்டு வருவாங்க.
இது குழம்புங்க ஃப்ரெண்ட், இது குழம்புங்க ஃப்ரெண்ட். அப்படி
ஹாய் காய்ஸ்,
கறி குழம்பு ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சாப்பிட போறோம். நம்ம இப்ப எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. மாட்டுக்கறி குழம்பு, வெள்ளை சாப்பாடு, கைப்புளி ரசம். வாங்க சாப்பிடலாம்.
வேற லெவல் சாப்பாடு, வேற லெவல் தரமா சிறப்பா பங்கமா பண்ணியிருக்காரு நம்ம தம்பி விக்னேஷ் என்கிற அமாவாசை.
சூப்பரா, அவ்வளவுதான். ஜாலியா இருக்கும், சந்தோஷமா சாப்பிடலாம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.